வாழ்வு ப்ராப்பர்ட்டிஸின் பேரன்பின் வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 6.25 சென்ட் அளவில், அதாவது வடக்கு கிழக்கு பார்த்த, அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக ஒரு பஸ் ரோட்டு மேல் அமைஞ்ச ஒரு அட்டகாசமான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க நம்ம பார்க்குறோம். அதுவும் இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பொள்ளாச்சி டு சமத்தூருங்க. சமத்தூர்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் ரீச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது பொள்ளாச்சியிலேருந்து கரெக்டாக ஒரு 12 to 13 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர மாதிரி இருக்குங்க. இந்த 6.25 சென்ட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முன்னாடி ஃபுல்லாக ஓட்டு வீடுங்க. அதுவும் நல்ல ஒரு பால் சீலிங் எல்லாம் போட்டு ஒரு சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஃப்ரண்ட்ல எல்லாம் செம்மையாக டைல்ஸ் ஒட்டி ஒரு 3 கார் பார்க் பண்ணுற அளவுக்கான ஒரு நல்ல ஒரு ஸ்பேசியஸோடு இருக்குங்க. அதையவே ஒட்டி இவங்க பில்ட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்சி பில்டிங்க. அது ஒரு பெட்ரூமு அட்டாச் பாத்ரூமோட ஒரு சூப்பரான ஒரு செட்டப்பில் இருக்குங்க. அது கட்டி இப்போ ஒரு 8 to 9 வருஷம் தான் ஆச்சுங்க. அந்த ஓட்டு வீடு கட்டி ஒரு 14 to 15 வருஷம் ஆச்சுங்க. ஸோ என்ன எல்லா வீடுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நீட்டான ஒரு மெயின்டெனன்ஸில் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இவங்க ஓனர் சொல்லும் விலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 43 லட்ச ரூபா ஃபைனலாக வேணும்னு கேட்குறாங்க. நம்ம அதிலிருந்து உடச்சி பேசி கிட்டத்தட்ட நம்ம சப்ஸ்கிரைபுக்காக ஒரு ஸ்பெஷல் ரேட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம பண்ணி கொடுக்கலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு சென்ட் 8லிருந்து 10 லட்ச ரூபாய்க்கு கொடுத்து நம்ம வாங்கி ஒரு 3 சென்ட் 2 சென்டை வாங்கி அதில் ஒரு நம்ம வீடு கட்டி ஒரு 60-70 லட்ச ரூபா பில்டிங் டோட்டலாக ஆகிறதுக்கு பதிவாங்க கிட்டத்தட்ட ஒரு 6.25 சென்டில் ஒரு நல்லபடியாக மணலில் கட்டின ஒரு நல்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு மெயின்டெனன்ஸ் இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டியே நம்ம வாங்கிக்கிறத நம்ம புத்திசாலித்தனங்க. அதுவும் நீங்கள் பொள்ளாச்சியிலேருந்து எங்கே போனாலும் ஒரு 10 கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில் நம்ம இன்றைக்கி ப்ராப்பர்ட்டி வாங்க முடியுமான சூழ்நிலை இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு நிறைவான ஒரு சூப்பரான ஒரு வீடு வந்து நமக்கு அமையிறது பெரிய ஒரு பாக்கியங்க. ஸோ இந்த மாதிரியான லோ பட்ஜெட் ஹோமு, இந்த மாதிரியான வீடு நம்ம ஏன் தேடி தேடி போடுறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஒரு சாமானிய மக்களுக்கும் ஒரு வீடு நம்ம வாங்கி கொடுக்கணும், ஒரு நிலம் வாங்கி கொடுக்கணும் நம்மளுடைய நோக்கங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நல்லபடியாக நம்ம இதே மாதிரியான ஃப்யூச்சர்லேயும் நிறைய பில்டிங்ஸு நிறைய வீடுக்கு போடுவோங்க. கொஞ்சம் நல்லபடியாக சப்போர்ட்.